இந்த செட்டில் இருக்கிற எத்தனை கிலோ வரும்?
இது எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் கிலோ வரும்.
ரெண்டாயிரம் கிலோ கருவாடு காய வைக்கிறீங்க. காய வச்சா பிறகு வந்து அது எவ்வளவா வரும்? அந்த கடற்கோழி சாப்பிட்டா கோழி மாதிரி இருக்குமா? வந்து தோலையை முறிச்சு தான் காய போடுறோம். இருக்கிற கருவாடுலேயே டேஸ்டான கருவாடுன்னா என்னவா? ஆனா நான் இன்றைக்கு தான் இந்த பேர் கேள்விப்படுறேன்னா இங்கே தான்.
பரவாயில்ல, ஆமை மாதிரி இருக்கு, ஆமை மாதிரி இருக்கு.
இந்த பிடிபட்ட ஆமையை பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் திருகோணமலை நகரத்துல நிற்கிறோம். திருகோணமலை என்று வந்தாலே வந்து ஒரு இயற்கை துறைமுகம், ஒரு இயற்கையான இடம். ஸ்பெஷல்னா வந்து இந்த கடற்கரை எல்லாமே வந்து அவ்வளவு அழகா இருக்கும். இந்த கருவாடுகள் உற்பத்தி செய்யற ஒரு இடத்துக்கு தான் வந்துக்கிறோம். இதுல இருந்து அங்க தொங்கல் மட்டுமே வந்து கருவாடுகள் காய போட்டிருக்கு. இங்கால கிழக்கு பகுதியில திருகோணமலையில தான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல கருவாடுகள் எல்லாமே காய போட்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து வேற வேற கருவாடுகள் என்ன என்ன இருக்குன்றதை வந்து இன்றைக்கு வெயில்கிட்ட போய் கதைக்க போகிறோம். கருவாடு உற்பத்தி என்ன மாதிரி நடக்குது, எங்கே எல்லாம் போகுதுன்றதை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். கரவலை இழுத்து கொண்டு வரணும். கூடுதலாக எங்களை போட்டுகள்லையும் பிடிப்பினும் கரவலையும் இருப்பினும் இஞ்சாலையும் இழுக்கணும், அங்காலையும் இருக்கணும். ரெண்டு பக்கம் இழுத்து அப்படியே மீன்களை அள்ளி கொண்டு வருவினோம். ரைட், இதில் தான் அந்த மீன்கள் எல்லாம் வந்து ஊற விட்டுருப்பினோம். முதலாவது ஸ்டெப்ஸ் இதுதான். மீனை வச்சு வெட்டினா பிறகு இந்த பரலுகளுக்கெல்லாம் ஊற விடுவினோம். வணக்கம். ரைட், இந்த மாதிரி பரலுகளுக்கு தான் உப்பு உப்பு போட்டு மூடி விடணும். எத்தனை ரெண்டு நாளைக்கு என்ன ஊற விடுறேன் என்ன? ஆ ரெண்டு நாளைக்கு வந்து இதை ஊற விடணும். எடுத்துட்டு ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு இதுக்குலையும் வந்து ஒவ்வொரு ஒரு மீன் இருக்கு. கருவாடுகள் வெட்டி உப்பு போட்டா பிறகு அதை வந்து இந்த கடல் நீரையே கழுவினோம். கழுவிட்டு தான் அங்கால காய விடுற இடத்துக்கு வந்து கொண்டு போவினோம். நீங்க கருவாட்டை கழுவேக்க அதுல இருக்கிற உப்புகள் கரையாதா? ஆ கரைஞ்சு போயிரும் என்ன? இந்த அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த உப்புகளும் வந்து போடுவினோம்.
முள்ளு குதிட்டா? இந்த மீன் என்ன மீன்? கட்டா, கட்டாப்பாறை, கட்டாப்பாறை கருவாடு. அப்படியோ லைனாக அடுத்தடுத்த அடுத்ததாக போய்கொண்டே இருக்கு. இதில் கழுவிட்டு அப்படியோ இதில் காய விடணும். மற்றது காய விடுற இடத்த பற்றி முக்கியமாக சொல்ல போடணும். சில பேர் வந்து நிலத்தில் வந்து ஏதாவது தரப்பால் போட்டுட்டு காய விடணும். இது வந்து நிலத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை அடி மூன்றரை அடி நாலு அடி கிட்ட வரி வரியாக அடித்து அதுக்கு மேலே தான் காய போடுவினோம். வந்து நேற்று வந்து சரியான ஒரு மழை ஒன்று அடித்தது. இந்த கருவாட்டில் வந்து மழை வந்து என்னென்னு சொல்கிற ஒரு எதிரி என்று சொல்லலாம். மழை அடித்தா வந்து இதெல்லாத்தையும் எடுக்கணும். வேல் வந்து மேலால் மூடி விடுவினோம் என்று நினைக்கிறேன். இது இப்போ மீனாக தானே இருக்குது. இதுக்கு பிறகு தான் கருவாடுன்னு கூப்பிடலாம். வேண்டாம், இதை இப்போ சமைச்சா கொஞ்சம் உப்பாக ஒரு ஃப்ரெஷ்ஷான இதாக இருக்கும் என்ன. ரைட். இது வந்து என்னது, என்ன மீன் அண்ணா?
இது கட்டா, வண்ணா கட்டா, வண்ணா கட்டான்னு சொல்லுவாங்க.
என்ன கருத்தா பிரட்டி பிரட்டி போட்டு கொண்டிருக்கிறீங்க என்ன?
ஓ,
இது எத்தனை நாள் அப்படி ஒரு ஒரு சைடு காயணும்?
இது ஒரு நாள் தான்.
ஒரு நாள் தான்.
ஓ,
அங்கே மாமா வந்து காய போட்டு கொண்டு இருக்கிறார். இது என்ன மீன் போடுறீங்க?
இது வளையா?
வளைய. ஆனால் பார்த்தா சுவா பாறை மாதிரி கிடக்கு.
இல்லை, இது வளையா. அந்த வளைய விழுந்துருச்சு.
ஆ
சூறை வளையா சூறை தான்.
ரைட். இப்போ என்னென்ன விதமான மீனில் கருவாடு போடுறீங்க?
இது இந்த இருக்கிறது ஐலட்சுமி.
ஆ
இது வளையா.
ஆ எல்லாமே வந்து கலந்து தான் காய விடுவீங்க.
ஓ ஓ கலந்து காய போட்டுருவா. வேறு வேறு தெரிஞ்செடுப்போம் கூடைக்குள்ள.
ம் ம்
இது இன்றைக்கு வெட்டினா நாளைக்கு காய போடுறதான்.
ம் ஆ ஆ இப்போ எத்தனை நாள் வந்து உப்புக்குள்ளே இருக்கும்?
ரெண்டு நாள் காயும் வெயிலில் கிடந்து. இது உப்புல வந்து ஒரு நாள் தான் இருக்கும். மழை வந்தால் ரெண்டு மூணு நாள் இருக்கும் சில டைமில்.
ஆ இப்போ உப்புல இருந்துட்டு எடுக்க வந்து வேல் வந்து அந்த கடல் நீரில் கழுவினம் தானே.
ஓ
அப்படி கழுவேக்க இருக்கிற உப்பெல்லாம் கரையாதா?
ஓ உப்பெல்லாம் இல்லை, உப்பெல்லாம் போய் தரும். ஒரு அளவுக்கு தான் உப்பு இருக்கும். உப்பு கூணா போய் தரும்.
ஆ ஆ உப்பு வந்து ஏற்கனவே அந்த மீனில் சுவர் இருக்கும் என்ன?
ஓ
ரைட் ரைட் ரைட். வேறு என்னென்ன மீனில் போடுவீங்க?
நாங்கள் கடல் கோழி போடுவோம், கட்டா போடுவோம், சுறா அருக்குலா அப்படி சாமான் போடுவோம்.
ஆ ஆ ம் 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 பாறை அப்படி.
ஓ பாறை ஜாதி இல்லை இல்லை கருவாட்டுக்கு என்ன ஜாமீன் வந்தாலும் போடுறோம்.
ஆ கூடுதலாக கருவாட்டுக்கு டேஸ்டான மீனுன்னா என்னது?
பாறை இந்த போடுறோம். வளையா கிளவாழை கட்டா மீன் இந்த எல்லாம் நல்லா மீன் தான் கருவாட்டு ருசியாக தான் இருக்கும்.
ஆ ஆ இங்கே இருந்தால் எல்லா இடத்துக்கும் கருவாடு போகிறதா?
ஓ இப்படி தான் இந்த கடை இந்த இருக்கு. இது காய போடுற இடம்.
ம் ம் இப்போ வந்து இங்கே கருவாட்டுன்ற விலைகள் என்ன மாதிரி போகுது?
இது விலையெங்களுக்கு செல்லலாது. நாங்கள் இந்த மீன் மேலே மட்டும்தான் செய்வோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
கடையில் இருக்கிறதா கொட்டாமல் விலை சரி
ஆ ஆ ரைட். பாறை கருவாடு நார்மலாக எவ்வளோ போகும்?
எல்லாம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி போகும்.
சரி சரி. இப்போ நேற்றெல்லாம் வந்து சரியான ஒரு மழை ஒன்று அடிச்சது தானே இங்கே திருகோணமலை?
ஓ மழை இருந்தாலும் இருந்தாச்சு பரங்கு மேலே இருந்தாச்சு படங்கு இப்படியே மூடி காட்டினா சும்மா இருக்கும்.
ஆ ஆ அது தண்ணி போகாமல் இருக்கும்.
தண்ணி போகாமல் இருந்தால். மழை முடிஞ்சாக்கா வெயில் காய் திறந்து விட்றாங்க.
இப்போ ஒவ்வொரு நாளும் விடிய போட்டுட்டு பின்னேரம் எல்லாத்தையும் எடுக்கணும் என்ன?
இல்லை இன்றைக்கு போட்டாக்கா காஞ்ச மட்டும் தான் எடுக்கிற, இப்படியே மூடி கட்டி விட்றாங்க காயாட்டி.
ஆ அப்படியே போட்டு விட்ற.
ஓ
அப்போ இந்த காகங்கள் எல்லாம் தூக்கி கொண்டு போவாத?
இல்லை இந்த பாருங்கள் போட்டுச்சோம் ஒரு காகம் இல்லை.
என்ன செய்கிற நீங்கள் அதுக்கு? பழகிட்டு காகம் பழகிட்டு. ரைட் ஓகே கொண்டாங்க. இப்போ இப்போ போட போட அடுத்த அடுத்த ட்ரிப் வந்து கொண்டே இருக்குது தானே.
கோயில். ஓ நீ உப்படித்த மீன் அங்கே இருக்கு, இவங்க கள்ளிட்டு வரான், நாங்கள் அடிக்கிட்டு இருக்கிறோம்.
இது வந்து ரெண்டு நாள் உப்புல ஊர்ன.
ரெண்டு நாளில் ஒரு நாள் அப்படி இருக்கும்.
சரி சரி சரி.
மீனை சைஸி தக்கணும்.
ஆ ஆ ஓகே ஓகே. இல்லாட்டி நேற்று போட்டிருக்கலாம் என்ன? நேற்று வந்து அப்படி ஒரு மழை உண்டு, நான் காத்தோட ஒரு மழை உண்டு என்ன?
ஓ ஓ காற்றோட கடுங்காற்றோட மழை வந்து மழை வந்தாலும் இருந்தாச்சு.
ம் ம்
கை சைட்டில் கயிறு போட்டுச்சோம். இந்தாச்சு படங்கு மூடி மூடி கட்டிவிட்டா சும்மா இருக்கும்.
சரி, நீங்கள் வந்து தனியாக கருவாடு மட்டுமா போடுறீங்க இல்லை மீ மீன் பிடிக்க போகிறீங்களா?
கருவாட்டு வேலை மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம்.
ஆ ரைட் ரைட். இந்த கடற்கோழி கடற்கோழி என்றா அது என்னது?
அந்த வரைக்கும் பாருங்கள் வெள்ளையா
ம் ஓ
இந்த வரைக்கும் சில தம்.
ரைட் ஓகே. பார்த்து நாங்களா அதை வந்து நான் கடல் கோழி என்று ஒன்று இருக்குது தானே அந்த.
ஓ கடல் கோழின்னு சிங்களத்தால் மூத குக்குலான்டுவாங்க, நம்மளா குளத்தில் அத்தின்டுவாங்க, சில பாட்டி கடல் கோழின்டுவாங்க.
ம் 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 ம்
ஒவ்வொரு பேரும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆளும் அந்த ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு, அதேமாதிரி சொல்லுவாங்க.
ரைட் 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 ரைட். ம் ம்
பேட்டி கொடுத்துட்டு பாருங்க, நக்கல் அடிதாங்க.
எத்தனை கிலோ வரும் இந்த செட்டில் இருக்கிற எத்தனை கிலோ வரும்?
எது இது எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் கிலோ வரும்.
அவர் வந்து கடு கடும் வேலையா இருக்கிறத நாளை பிடிக்கலாம் இருக்கு.
அவர் ஓடிடுறார்.
ஒரு செட்டில் வந்து எவ்வளவு கிலோ கிட்ட வரும்?
இதில் வந்து சின்ன மீன் எடுக்கண்டா ஒரு ரெண்டாயிரத்து அஞ்சூறு கிலோ எடுக்கும்.
ஆ
இப்படி குழந்தை மீன் எடுக்கிறண்டா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு கிலோ.
ஆயிரத்தி எண்ணூறு கிலோ அடுக்குவீங்க.
ஓ
சரி, இப்போ இப்போ ரெண்டாயிரம் கிலோ கருவாடு காய வைக்கிறீங்க. காய வச்சா பிறகு வந்து அது எவ்வளோவா வரும்?
ரெண்டாயிரம் கிலோ காய வச்சா சில டைமில் எண்ணூறு கிலோ தொள்ளாயிரம் கிலோ அப்படி தான் வரும்.
அப்படிதான் வரும். சரி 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 ஓகே.
ரெண்டரைக்கு ஒன்று மூணுக்கு ஒன்று அப்படி சில டைமில் வரும்.
ம் இப்போ உங்கள்கிட்ட நேரடியாக வந்து வியாபாரிகள் எடுத்து கொண்டு போகணுமா?
முதலாளி மாதிரி சந்திச்சா தான் எடுக்குது.
கருவாட்டுக்கு வெட்டைக்கு வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற முள்ளும் எடு எடு எடுக்கிறதா?
இல்லை இப்படியா இருக்கு.
நடுமுள்ளு எடுக்கிறதா?
இல்லை நல்லா பெருசி வந்தால் இதில் நடுமுள்ள எடுத்து போடுவோம்.
அப்படியே பிரித்து விடுறதா? ம் ம் ரைட் ரைட் ரைட். அதை ஒருக்கு அப்படியே விரிச்ச காட்டுங்க பாப்போம் என்ன இதில் இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த குடல் கழிவுகள் மட்டும்தான் எடுக்கிறது என்ன?
ஓ தலை இதெல்லாம் அப்படியே வைத்துரும்.
ம்
இப்போ தனிச்சா தான்
மற்றது மற்றது கூனி கருவாடு அந்த நெத்தலியல் அதுகள் பிடிபடாத எங்கால?
அது பொடிப்படா நெத்தலி பொடி போடுங்க கரவலைக்கு.
ஆ
அது பொடிப்பட்டால் போடுவோம்.
என்ன பிடிபடுதோ என்ன கிடைக்குதோ அது அதை அதை தான் போடுவீங்க.
ஓ ஓ
ரைட் ரைட் ரைட். நன்றி, சந்தோஷம். இந்த நேரத்தில் வேலையிலேயும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி மாமா சொன்னவர் விளக்கங்கள். இந்த வரி ஃபுல்லாகவே மீன்கள்லாம் அடுக்கி இருக்கணும். ஒவ்வொரு ஒரு இதில் ஒவ்வொரு எக்கச்சக்கம் கிடக்கு. இதில் ஒவ்வொரு ஒரு தட்டும் வந்து ஒவ்வொரு ஒரு முதலாளிக்கு சொந்தமான தட்டுகளாம். மற்றது வந்து இந்த கடல் கோழி என்று சொன்னவன் இதுதான் அந்த கடல் கோழி.
கடல் கோழியாக
சரி, அதுல கதை கேட்க வந்து இந்த கடல் கோழி வந்து கணக்க போடுவினம்னு சொன்னவ. இதுதான் அந்த கடல் கோழி. ஏ சாப்பிட்டா கோழி மாதிரி இருக்குமா? அதான் இந்த ஆ
கோழி மாதிரி.
அதோட இதுல அந்த மீனுண்ட அந்த வாசமும் குறைவா இருக்கு. என்ன இது வந்து தோலை முறிச்சு கிடக்கு. கடல் கோழிக்கு வந்து தோலை முறிச்சு தான் காய போடுறோம். இதுல பாருங்க, இந்த இந்த செட் ஃபுல்லாவே வந்து கடல் கோழி தான் காய விட்டுருக்கணும். இப்போ இருக்கிற கருவாடுலேயே டேஸ்டான கருவாடுன்னா என்னவா?
கருவாடுண்டாக்கா அரைக்கிற கருவாடாக தான் இருக்குது. ஆனால் இதுவும் நல்ல டேஸ்ட்.
அறுக்கலாம். ஆ ரைட்டு, சரி சரி சரி. இதை எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது இந்த கடல் கோழி தான். இதுதான் அந்த கடல் கோழி, கடல் கோழி என்றவ. ஆனால் நான் இன்றைக்கு தான் இந்த பேர் கேள்விப்படுறேன்னா இங்கே தான். இது கூடுதலாக சமைக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டேனுமா?
சமைக்கிறது பயன்படுத்தலாம்.
பயன்படுத்துவீங்கணும். இப்போ இது கடல் கோழி ஒரு கிலோ எவ்வளோ போகும்?
தானே இது இது ஒரு கிலோ அறுநூறுவா இருநூறுவா கருவாடு தான்.
கருவாடண்டா? ஆ கருவாடு தான் அறநூறுவா. மற்றது உயிர் மீனண்டா?
மீன்டாக்கா இருநூறு இருநூற்றி ஐம்பது.
ஆ அவ்வளோதான் போகும். இப்போ இதெல்லாம் வந்து காஞ்சி முடிஞ்ச கருவாடுகள் என்ன?
இது காஞ்சனா இது என்ன கொஞ்சம் காயணும்.
இன்னும் கொஞ்சம் காயணும். இப்போ என்ன என்ன பார்த்து பார்த்து போடுறீங்க நீங்கள் இதில்?
இதில் பார்த்து போகிறேன்னு சொன்னால் மழை காலம் என்ன வரும்?
ம் ம்
மழை காலம் துப்புரா தான் போடணும்.
ஆ அப்படியோ கதை கேட்க சொன்னவன் இந்த அண்ணாட்ட காய்ச்சா நல்ல பம்பலா காய். அண்ணாக்கு என்ன பேர்?
முகமது ரஃபீக்.
முகமது ரஃபீக்.
ரஃபீக்.
நீங்கள் கடல் கோழி மட்டுமா போட்டிருக்கீங்க?
இப்போ கடல் கடற்கோள் மட்டும் போந்து லேனப்பரம் போட்டுருக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ இது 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 என்னது?
ஐலஸ் ஐலஸ் ஐலஸ்
என்ன பேர்? ஐலஸ். ஆ right right. எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான மீன் எல்லாம் போடுவீங்க. Okay okay. TikTok ராஜாவா? டிக்டாக் எல்லாம் செய்வாரா?
ஒரு பத்து இதை போட்டுருக்கு.
பத்து கிட்ட போட்டுருவீங்க. சும்மா நே வேலை நேரத்தில் வேலை முடிஞ்சு போய் வீட்டு இருக்கே அலுப்படிக்கும் தானே, சும்மா அப்படி இப்படி செய்யறது தானே என்ன?
ஓ ரெண்டு பேரும் தான் போடுறோம்.
ஆ இப்போ எத்தனை மணிக்கு வேலை முடிச்சுட்டு போவீங்க?
அது இன்னும் மழை மழை தானே, மழை காலம் தானே, அது சொல்லலை.
ம் ம்
இத்தனை மணிக்கு போகும் அது சொல்லலை. அது வெயில் இருந்தால் தொடர்ந்து பின்னர் இது வேலை, வெயில் உள்ளாட்டி மழை வந்தால் நேரத்தில்
ரைட் ரைட் ரைட்டு. முடியல. ம் எப்படியும் ஒரு ஆள் நின்று அந்த இடத்துல பார்த்து கொண்டே இருக்கணும் என்ன?
படங்கு கட்டணும். இந்த படங்கு போட்டுட்டேன்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
படங்கு எல்லா ஏகத்துக்கும் படங்கு இருக்குது.
ஆ ஓகே.
படங்கு
கரவலை இழுத்து கொண்டு வந்தவர். அந்த கரவலை இப்போ தான் உடைக்கினோம். அதுக்கு அதையும் ஒருக்கா காட்டி விடுவோம். கரவலை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கிட்ட இழுத்தவ இழுத்ததில் என்ன வந்திருக்கண்டு பார்ப்போம். அப்படியே துடிக்க துடிக்க மீனா என்ன மாட்டிருக்கு மாமா?
ஆ
என்ன மாட்டிருக்கு கரவலையில்?
கரவாளியில் ஆமை மாட்டி இருக்கு.
ஆமை மாட்டிருக்கா?
ஓ இந்தா
ஆமை திருப்ப விடணும் என்ன?
ஆமை மாட்டி இருக்கு.
ஆ
இந்தா மீன் குஞ்சு இந்த தான் மாட்டி இந்த ஆமையை
ரைட் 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 ரைட். கடல் ஆமை வந்து மாட்டி இருக்கு இதில். வெயில் திருப்பாத உள்ளே விடணும்.
இது இப்போ கடலில் எடுத்துட்டாச்சு.
ஆ ஆ இங்கே இதில் இதில் பாருங்க, ஆமை ஒன்று மாட்டியிருக்கு. அதோட என்னென்ன மீன் மாட்டிருக்குன்னு இப்போ இதை கலட்டி கொட்டைக்க தான் தெரியும்.
பாறைக்கு.
இந்த பிடிபட்ட ஆமையை பாருங்க. திருப்ப அப்படியோ கடலில் வந்து விட்டு நான் பிடிபட்ட ஆமையை. சரி, இப்போ வந்து இந்த கருவாடுகள் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பினோம். திருகோணமலையில் இந்த கருவாடு உற்பத்தியும் வந்து ஃபேமஸாக நடைபெற்று கொண்டிருக்கு. அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு ஆளுக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் முறை உங்களது மட்டும் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.